Welcome to Vibha Hindi online academy. வாங்க ஹிந்தி பேசலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு 30 வாக்கியங்களை தான் பார்க்க போகிறோம். இதை 10 நிமிஷம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், நம்மளால் ஈஸியாக ஹிந்தியில் பேச முடியும். எனக்கு டீ வேணும். எனக்கு டீ வேணும். முஜே சாய் சாயியே. முஜே சாய் சாயியே. எனக்கு இப்போ வண்டி வேணும். எனக்கு இப்போ வண்டி வேணும். முஜே அபி காடி சாயியே. முஜே அபி காடி சாயியே. எனக்கு எதுவும் வேணாம். எனக்கு எதுவும் வேணாம். முஜே குச் நஹி சாயியே. முஜே குச் நஹி சாயியே. அவன் ஏன் அழுதுட்டு இருக்கா? அவன் ஏன் அழுதுட்டு இருக்கா? ஓ கியோ ரோ ரஹி தி. ஓ கியோ ரோ ரஹி தி. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஓ ஹம் கா ரஹே தே. ஹம் கா ரஹே தே. அவங்க என்ன விளையாடிட்டு இருந்தாங்க? அவங்க என்ன விளையாடிட்டு இருந்தாங்க? வே கியா கேல் ரஹே தே. வே கியா கேல் ரஹே தே. நான் 4 மணிக்கு வரட்டுமா? நான் 4 மணிக்கு வரட்டுமா? மே 4 பஜே ஆவும். இது வந்து பையனாக இருந்தானா ஆவுங்கா சொல்லுவாங்க, பொண்ணாக இருந்தாங்கன்னா ஆவுங்கி சொல்லுவாங்க. ஆனால் கலோகியில் வெறும் ஆவும் சவுண்ட் இருந்தாலே போதும். மே 4 பஜே ஆவும் கியா. மே 4 பஜே ஆவும் கியா. நான் அவன்கிட்ட பேசட்டுமா? मैं उसके पास बात करूं क्या? मैं उसके पास बात करूं क्या? நான் சென்னை போட்டுமா? मैं சென்னை जाऊं क्या? मैं சென்னை जाऊं क्या? என்னால் மேலே ஏற முடியும். என்னால் மேலே ஏற முடியும். मैं ऊपर चढ़ सकता. मैं ऊपर चढ़ सकता. நீங்கள் இங்கே வர முடியுமா? நீங்கள் இங்கே வர முடியுமா? ஆப் இதர் ஆ சக்தே கியா? ஆப் இதர் ஆ சக்தே கியா? அவனால் வேலை செய்ய முடியாது. அவனால் வேலை செய்ய முடியாது. ஓ காம் கர் நகி சக்தா. ஓ காம் கர் நகி சக்தா. நான் நேற்று 8 மணிக்கெலாம் தூங்கிட்டேன். நான் நேற்று 8 மணிக்கு தூங்கிட்டேன். மே கல் 8 பஜே சோ கயா. மே கல் 8 பஜே சோ கயா. நான் நாளைக்கு 8 மணிக்கு தூங்குவேன். நான் நாளைக்கு 8 மணிக்கு தூங்குவேன். மே கல் 8 பஜே சோவுங்கா. மே கல் 8 பஜே சோவும். அந்த சவுண்டோட நிறுத்திக்கலாம். பாப்பாவை வெளியில விளையாட விடாதீங்க. பாப்பாவை வெளியில விளையாட விடாதீங்க. பாப்பு கோ பாஹர் மத் கேல்னே தீஜியே. பாப்பு கோ பாஹர் மத் கேல்னே தீஜியே. பாப்பாவை விளையாட விடுங்க. பாப்பாவை விளையாட விடுங்க. பாப்பா கோ கேல்னே தீஜியே. பாப்பா கோ கேல்னே தீஜியே. அவனை படிக்க விடு. அவனை படிக்க விடு. உஸ்கோ பட்னே தோ. உஸ்கோ படுனே தோ. அவரை உள்ள போக விடு. அவரை உள்ள போக விடு. உன்கோ அந்தர் ஜானே தோ. உன்கோ அந்தர் ஜானே தோ. என்ன வீட்டுக்கு போக விடு. என்ன வீட்டுக்கு போக விடு. முஜே கர் ஜானே தோ. முஜே கர் ஜானே தோ. ஹரி நேத்து மைசூர் போயிட்டான். ஹரி நேத்து மைசூர் போயிட்டான். ஹரி கல் மைசூர் சலா கயா.
ஹரி கல் மைசூர் சலா கயா. ஹரி நாளைக்கு மைசூர் போவான். ஹரி நாளைக்கு மைசூர் போவான். ஹரி கல் மைசூர் ஜாயேகா. ஹரி கல் மைசூர் ஜாயேகா. இந்த படிப்பு கஷ்டமா இருக்கு. இந்த படிப்பு கஷ்டமா இருக்கு. ஏ படாயி முஷ்கிலே. ஏ படாயி முஷ்கிலே. இந்த படிப்பு எனக்கு வேண்டாம். இந்த படிப்பு எனக்கு வேண்டாம். இஸ் படாயி முஜே நகி சாயே அல்லது ஏ படாயி முஜே நகி சாயே. நீ புது வேலை செய்கிறாயா? நீ புது வேலை செய்றியா? தூ நயா காம் கர்த்தே ஹோ கியா? தூ நயா காம் கர்த்தே ஹோ கியா? இது என்னோட புது வண்டி. இது என்னோட புது வண்டி. ஓ மேரா நயா காடி. ஓ மேரா நயா காடி. எனக்கு புது ட்ரெஸ் வேணும். எனக்கு புது ட்ரெஸ் வேணும். முஜே நயா ட்ரெஸ் சாயே அல்லது முஜே நயா கப்படா சாயே. இதுக்கு பிறகு எப்போ பார்க்கலாம்? இதுக்கு பிறகு எப்போ பார்ப்போம்? இஸ்கே பாத் கப் மிலேங்கே. இஸ்கே பாத் கப் மிலேங்கே. 4 மணிக்கு பிறகு வீட்டுக்கு வா. நம்ம பேச்சு வழக்கில் 4 மணிக்கு மேலே வீட்டுக்கு வான்னு சொல்லுவோம் இல்லையா, அதான். 4 பஜே கே பாத் கர் ஆவோ. 4 பஜே கே பாத் கர் கோ ஆவோ. 2 நாளைக்கு பிறகு எனக்கு லீவ் வேணும். 2 டேஸ் பேக் 2 டேஸ் கழிச்சு எனக்கு லீவ் வேணும்னு சொல்லணும். 2 தின் கே பாத் முஜே சுட்டி சாயே. 2 தின் கே பாத் முஜே சுட்டி சாயே. சாப்பிட்ட பிறகு டேப்லெட் சாப்பிடு. சாப்பிட்ட பிறகு டேப்லெட் சாப்பிடு. खाने के बाद टैबलेट खाओ. खाने के बाद टैबलेट खाओ.
வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி 30 சென்டென்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் விபாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தன்யவாத்.